அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது விதி வலியது என்பது பற்றிய ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். அஸம்பவं हेममृगस्य जन्म तथापि रामो लुलुभे मृगाय। प्रायः समापन्नविपत्तिकाले धियोऽपि पुंसां मलिना भवन्ति। असम्भवं हेममृगस्य जन्म तथापि रामो लुलुभे मृगाय। प्रायः समापन्नविपत्तिकाले धियोऽपि पुंसां मलिना भवन्ति। இதன் பொருள், ஒரு தங்கமானின் பிறப்பு என்பது இவ்வுலகில் சாத்தியமற்றது என்ற போதிலும் ராமனின் நேரம் சரியில்லாத காரணத்தால் அவர் அந்த மானை பின்தொடர்ந்து செல்ல வேண்டியதாயிற்று. விதி என்பது சிறந்த மனிதனான ராமனின் மூளையையும் கூட சிதைத்து விடுகிறது பாருங்கள். அதனால்தான் இளங்கோவடிகள் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று குறிப்பிடுகிறார். மேலும் திருவள்ளுவரும் திருக்குறளிலே ஊழி பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று கூறுகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.